பல்லவர் கால குடைவரை சிவன் கோவில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறது. குன்றாண்டார் கோவில். குன்று ஆண்டார் கோவில் என்பதே காலப்போக்கில் மருவி குன்றாண்டார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு குடைவரை கோவிலாகும். இது எட்டாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் கட்டமைக்கப்பட்ட குடவரை கோவிலாகும். இதன் நீட்டிக்கப்பட்ட கட்டிட பகுதியானது சாளுக்கிய சோழ மன்னர்கள் மற்றும் விஜயநகர பேரரசினால் கட்டமைக்கப்பட்டுள்ளன. இங்கு குடைவரை பிற்கால பல்லவர் மற்றும் சோழர் கலை பாணியில் உள்ளது. இங்கு பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் விஜயாலய பேரரசின் கல்வெட்டுகளும் உள்ளன. இந்த கல்வெட்டுகளின்படி இந்த ஊர் திருக்குன்றக்குடி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இரண்டாம் நந்தி வர்ம பல்லவன் காலத்தைச் சேர்ந்த கோயில். பல்லவரின் கீழ் சிற்றரசர்களாக ஆண்டு வந்த முத்தரையர்களால் இக்கோவில் இந்திய தொல்லியல் துறையின் பராமரிப்பில் இப்பொழுதும் இருந்து வருகிறது.